ஹாய், ஹலோ, வணக்கம். இது MaGaSha யூடியூப் சேனல். முதியோர் தின நிகழ்வின் இரண்டாம் பாகம்.
வருகவே வணங்கியே வரவேற்போம், வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தம் ததகதம் ததகதம் ததகதம்
வீசிடும் தென்றல் காற்றும் வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் சமூக சேவை உத்தியோகத்தர் திருமதி சிராணி சிவநாயகம் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும், எமது பகுதி கிராம உத்தியோகத்தர் அவர்களுக்கும், எமது பகுதி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கும், எமது நிர்வாக சபையினருக்கும், எமது அமைப்பின் அங்கத்துவர் இன்று 4,56,000 இருக்கின்றோம். அந்த வகையில் நமது அமைப்பானது வளர்ச்சியை கண்டதையே ஒழிய வீழ்ச்சியை காணவில்லை என்பதை இவ்விடத்தில் நான் மகிழ்வாக கூறிக்கொள்ளுகிறேன். அடுத்து எமது அமைப்பின் உறுப்பினர்கள் அனைவரும் எமக்கு தோளுக்கு தோளாகவும் ஒத்தாசையாகவும் இருந்ததனாலேயே இந்த அமைப்பு வளர்ந்தமைக்கு முக்கிய காரணம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இப்பொழுது அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். திரு கலாதேவன் அவர்கள் என்னுடன் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றியவர் ஆவார். அவர் அப்போது எனக்கு ஒத்தாளர் இருந்தார். அவர் நம்மை கண் பார்க்கவும் இல்லை. அடுத்து வந்த பிரதேச செயலாளர் எங்களை மிதித்தார், விரட்டி அடித்தார். ஆனால் அதன் பிறகு வந்த வாசுதேவன் பிரதேச செயலாளர்கள் ஐயா அவர்கள் எங்களை மிகவும் அன்புடனும் ஆதரவுடனும் கட்டி அணைத்தார். இரவில் கூட நான் தொலைபேசியில் அவருடன் பேசினால் அவரது கௌரவம், அவரது பதவி அந்தஸ்து அத்தனையும் இன்றி என்னுடன் சுமூகமாக உரையாடுவார். கேட்கும் உதவிகளை எல்லாம் செய்வார். அப்படிப்பட்ட பிரதேச செயலாளரை இன்று இழந்து இருக்கின்றோம் என்பதில் நமது அமைப்பினர் மிகவும் வருத்தமடைகின்றோம். அதை எங்களுக்கு எடுத்து தந்தார். 10 கதிரையும் 2 அலுமாரியும் என்றாலும் அது எங்களுக்கு மதிப்பிட முடியாத சொத்து தான். எனவே அந்த வரிசையிலே தற்பொழுதுள்ள கிராம உத்தியோகத்திற்கும் நாங்கள் எங்களது அமைப்பு கடமைப்பட்டிருக்கின்றது என்றும் அவருக்கும் இவ்வேளையில் நன்றி அதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அத்துடன்
இதில் அழகிய வரவேற்பு நடனம் மற்றும் தலைமை உரை விவரத்தை பார்த்தோம். இனி ஒரு அபிநய நடனம்.
6 மாசம் பாடுபட்டு நானும் அருகம் புல்லோ காடுபட்டி சோறு இல்லா பஞ்சப்பட்டு நானும் சுறுசுறுப்பாயேறடித்து சிங்கி சோம்பல் வெட்டு மாரடித்து மலை மேட்டு நிலத்து கவத்தர நரி காட்டு குருவி காவல் செய்தேன். மேட்டு நிலத்து கவற்பர நரி காட்டு குருவி காவல் செய்தேன். வீட்டில் செல்வம் பொங்கிடவே நானும் மாட்டு பொன்னாய் பாடுபட்டேன். நானும் மாட்டு பொன்னாய் பாடுபட்டேன். மலையை போல சுடு வச்சோம் மச்சான் மாறி தாக்கி வெந்து வச்சோம். மலையை போல சுடு வச்சோம் மச்சான் மாறி தாக்கி நெஞ்சு வச்சோம். நிலையை தாங்கா நெற்பயிரை வச்சு குடும்பம் வாழ தேடி வைத்தோம். நிலையை தாங்கா நெற்பயிரை வச்சு குடும்பம் வாழ தேடி வைத்தோம். கூல குடித்து நான் உழைத்தேன் சிங்கி புத்தியார இளையடி. கூல குடித்து நான் உழைத்தேன் சிங்கி புத்தியார இளையடி. வேலை கேட்ட கூலியினை அந்த வேலுசாமி தந்து விட்டார். அந்த வேலுசாமி தந்து விட்டார். நன்னானே நானே நன்னே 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 நானே நன்னே. மாடாய் உழைத்தவன் நான் அல்லவா சிங்கி மண்ணை பொன் செய்தவன் நான் துணை அல்லவா எந்த இன்பம் கொடுக்கும் என் பேரல்லவா, என் இன்பம் கொடுக்கும் என் பேரல்லவா. நன்னானே நானே நன்னே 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 நானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே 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 நானே நன்னே நன்னே.
இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.